எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கான கதை என்ன அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துருவோம். ஒரு ஊரில் ஒரு மடம் ஒன்று இருக்குது. அந்த புத்த மடத்தில் என்னென்னா எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, ஓயவே மாட்டேங்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிக்க மாட்டேங்குது, ஒரு பிரச்சனை பண்ணிக்கிறாங்க. அந்த மடத்தை ஒழுங்காக நிர்வாகம் பண்ணுறதில்ல, எங்கே பார்த்தாலும் எல்லாம் கலைஞ்சி கிடக்கு, எதுவும் சுத்தம் பண்ணுறதில்ல, கூட்டுறதில்ல, துடைக்கிறதில்ல, எதுவும் பண்ணுறதில்ல. எப்போ பார்த்தாலும் அவங்களுக்குள்ள பிரச்சனை தான். அப்போ அதில் இருக்கிற அந்த புத்த அந்த மடத்தை நிர்வாகம் பண்ணுற ஒருத்தருக்கு இதில் ஒரு சின்ன வருத்தம் இருக்குது. என்னடா அது, எல்லா பக்கமும் நல்லா இருக்குது, நம்ம மடம் மட்டும் இப்படி எப்போ பார்த்தாலும் பிரச்சனையே ஓய மாட்டேங்குதே அப்படின்னு அவருக்கு ஒரு வருத்தமாக இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணுறாரு அவர், இன்னொரு மடத்துக்கு போகிறார். போய் அங்கே எப்படி நிர்வாகம் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு வருவோன்ட்டு போய் பார்த்தா ரொம்ப அழகாக அற்புதம், எல்லாம் வச்சது வச்ச இடத்துல இருக்குது, அடுக்கப்பட்டது இருக்குது, எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. எல்லாரும் உட்காந்து அந்த புத்தருடைய நூல்களை வேதங்களை படிச்சுக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் தியானத்தில் அமர்ந்திருக்காங்க. அப்படியே அந்த இடமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. இவருக்கு உடனே கவலை. போய் அந்த மடத்துடைய மடாதிபதி இருப்பார்ல, அந்த புத்த பிட்சுகளே தலைவர் ஒருத்தர் இருப்பார்ல, அவரை போய் பார்க்குறாரு. பார்த்து, நானும் ஒரு மடம் வச்சுருக்கேன், உங்கள் மடம் எவ்வளோ அற்புதமாக இருக்குது, என்னோடது எப்போ பார்த்தாலும் ஒரே பிரச்சனையாகவே இருக்குது, யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமை கிடையாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு போகிறது கிடையாது, நல்ல எண்ணங்கள் கிடையாது, இன்னொருத்தர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது கிடையாது, இப்படி வந்து எப்படி உங்களை மாற்றுறதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அந்த மடத்துக்கார அந்த நல்ல மடத்தை ஒருத்தர் நிர்வாகம் பண்ணிகிட்டு இருக்காருல்ல, அவர் ஒரு ஐடியா ஒன்று சொன்னாராம். என்னென்னா, இப்போ புத்தர் யாருன்னு நம்ம யாருமே பார்க்கல, அவங்களுடைய போதனைகளை கேட்டு தான் நம்ம எல்லாருமே அவங்கள ஃபாலோ பண்ணுறோம், இங்கே இருக்கோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், போய் உங்கள் மடத்தில் அவங்க உங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு, அங்கே மடத்தில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு, புத்தர் வந்து நம்முடைய மடத்தில் நம்மளுக்குள்ள ஒருவராக தான் இங்கே இருக்கிறாரு, ஆனால் அவரும் தான் புத்தராக இருப்பது தெரிஞ்சு விட்டால் என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக நம்ம கூடயே சேர்ந்து அவரும் பிரச்சனைக்குரியவராகவே நம்ம இங்கே இருக்கிறாரே தவிர புத்தர் நம்ம மடத்தில் தான் தங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்கள், அதன் பிறகு உங்கள் மடம் எப்படி ஆகுதுன்னு பாருங்கள் அப்படி ஒரு உளவு சொல்லி கொடுத்தாராம். அதே போல் இந்த பிரச்சனைக்குரிய மடத்தை அதிபதி இருக்கிறார்ல, அவர் வந்தாராம். வந்து அவங்க மடத்தில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டாராம். கூப்பிட்டு அதையே சொன்னாராம் இவரும், புத்தர் வந்து நம்ம யாருமே பார்க்கல, ஆனாலும் புத்தர் இந்த மடத்தில் தான் வந்து தங்கியிருப்பதாக நமக்கு மேலே இருந்து தகவல் வருது. ஆனால் அவர் புத்தராகவே இங்கே இருந்தாருன்னா நம்மெல்லாம் கண்டுபிடிச்சிருவோம்ல, இவங்க தான் புத்தர் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நம்மெல்லாம் எப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு நம்ம எப்படி நமக்குள்ளே இப்போ சண்டை போட்டுக்கிட்டு நம்ம நமக்குள்ளே எப்படி இருக்கோமோ அதே போல் தான் அவரும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து நம்ம எல்லாத்தையும் கண்காணிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க யாரெல்லாம் வச்சுக்கலாம், யாரெல்லாம் விளக்கலாம், யாரெல்லாம் சொர்க்கத்துக்கு போகிறவங்க, யாரெல்லாம் நரகத்துக்கு போகிறவங்கன்னு புத்தர் நம்ம மடத்தில் தங்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால நம்மெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு மேலெடுத்திருந்து நமக்கு செய்தி வந்திருக்குன்னு சொல்லிட்டார்.
இப்போ அந்த மடத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் பதறிட்டாங்க. ஆகா, ஒருவேளை இவர் புத்தராக இருக்குமோ, ஒருவேளை இவர் புத்தராக இருக்குமோ, ஒருவேளை அவர் புத்தராக இருக்கணும்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பயம் வந்துருச்சு. ஓஹோ, இவர் புத்தராக இருக்கும், அப்போ இவர் புத்தராக இருந்தால் நம்ம என்ன பண்ணுறது? எல்லாரும் போகிறாங்க. உடனே அந்த மடத்தை எல்லாத்தையும் கூட்டி சுத்தம் பண்ணுறாங்க. எல்லா பொருட்களையும் அந்தந்த இடத்துல அடுக்கி வைக்கிறாங்க. அப்படியே அந்த மடத்தையே அழகாக மாற்றிட்டாங்க. மாற்றிட்டு எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவர் புத்தராக இருந்துட்டாருன்னா அப்படின்னு இவருக்கு எண்ணம், இவர் புத்தராக இருந்துட்டா என்ன பண்ணுறேன்னா அவருக்கு எண்ணம். அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒருத்தர் மேலே ஒருத்தர் ரொம்ப அன்பாகவும் அந்யோன்யமாகவும் ரொம்ப இணக்கமாகவும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த மடமே ரொம்ப அற்புதமாக அழகாக ரொம்ப தெய்வீகமானதாக மாறிடுச்சு அப்படின்னு நம்ம அந்த கதையில் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்மளும் யாரை சந்தித்தாலும், இப்போ தெய்வம் நமக்கு எதுக்கு நமஸ்காரம் அப்படின்னு ஒரு முறையை எடுத்து வச்சாங்க அப்படின்னா, நமஸ்காரம் செய்வது உனக்கல்ல, உனக்குள் இருக்கும் இறைவனை நோக்கி நீ நமஸ்காரம் செய்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம மேவெளியிலையாக இருக்கட்டும், யாரை பார்த்தாலும் இவங்களுக்குள்ளேயும் தெய்வம் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு முதல்ல வரணும். அப்போ நம்ம கண்ணுக்கு தெரிகிற அனைவருமே ஒருவரும் தெய்வம், ஒவ்வொருவரும் தெய்வம் அவர்களின் ரூபந்தான், தெய்வம் அவர்கள் குடியிருக்கிற ஆலயம்தான் நமக்கு என்ன வந்துச்சுன்னா நமக்கு எல்லார் மேலேயும் அன்பு வரும் அப்படிங்கிறத இந்த கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுட்டோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், யார் மேலேயும் கோவப்படக்கூடாது, யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, எல்லார் மேலேயும் அன்பாகவும் அக்கறையாகவும் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத இந்த கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்து இரண்டாவதாக நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, ஒரு வரியில் ஓராயிரம் பொருள் அப்படிங்கிற தலைப்பை நம்ம பார்க்கிறோம் தினந்தோறும். அந்த வரிசையில் இன்றைக்கு நமக்கு தெய்வம் என்ன ஒரு வரி அறிவு வரி பாடத்தில் சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்ப்போம். அறிவு ஒளிர ஆசானை தேடு அப்படின்னு நமக்கு தெய்வம் இன்றைக்கு ஒரு வரியில் சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ நமக்கு அறிவு ஒளிரணும் அப்படின்னா நம்ம தெய்வத்தை மட்டும்தான் தேடணும். நமக்கு அறிவாக யார் இருக்காங்க? நமக்கு முன்னாடி அறிவாக இருப்பது நம்முடைய தெய்வம் அவர்கள் மட்டும்தான். அப்போ அறிவு ஒளிர ஆசானை தேடு. என்ன பண்ணணும்? நம்ம அறிவாளியாக இருக்கணும், புத்திசாலியாக இருக்கணும், சிறப்பானவனாக இருக்கணும், மேன்மையானவனாக, நேர்மையானவனாக, ஒழுக்கமானவனாக இருக்கணும் அப்படின்னா நம்ம தெய்வத்தை தேடணும், அவங்க சொன்ன வழிப்படி நடக்கணும் அப்படின்னு தெய்வம் நமக்கு இந்த ஒரு வரியில் ஓராயிரம் பொருள் தலைப்பில் சொல்லித்தர்றாங்க. இப்போ அடுத்து இன்றைக்கான கேள்வி பதில் பகுதி நம்ம பார்க்க இருக்கோம். நேற்று 120வது கேள்வி வரையும் பார்த்தோம். இன்றைக்கி 121வது கேள்வியிலேருந்து நாம் 140வது கேள்வி வரைக்கும் பார்க்க இருக்கோம். 121வது கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட்டையரை பிரிந்த பிறகு தெய்வம் அவர்கள் எந்த மலையில் சென்று தவம் செய்தார்கள்? திருப்பத்தூரில் இருக்காங்க, பாட்டையரை பிரிஞ்சுட்டாங்க. அங்கே திருப்பத்தூர் அருகில் ஒரு மலையில் போய் தெய்வம் அப்பப்போ தவத்தில் இருக்கிறாங்க. அது எந்த மலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரான் மலை.
கேள்வி எண் 122. தெய்வம் அவர்கள் பிரான்மலையில் தவம் செய்வதை கண்ட பெண்மணி ஒருவர் தெய்வம் அவர்களுக்கு உணவளித்து உடையளித்து ஈச்ச ஓலையில் குடிசை ஒன்றும் கட்டி கொடுத்தார். அந்த பெண்மணியின் பெயர் என்ன? தெய்வம் வந்து பிரான்மலையில் போய் தவத்தில் இருக்கிறாங்க. அப்போ தெய்வம் அவர்களின் தூலத்துக்கு சில இன்னல்கள் வருது. அப்போ அதை பார்க்குற ஒரு அம்மா என்ன பண்ணுறாங்க, அவ தெய்வம் அவர்களுக்கு உணவளித்து உடையளித்து தங்குவதற்கு இடம் கொடுத்து ஈச்ச ஓலைகள் குடிசை கட்டி கொடுத்து அவங்க தெய்வம் அவர்களை கண்ணுங்கருத்துமாக பார்த்துக்கிட்டாங்களாம் கொஞ்ச நாள். அப்போ தெய்வம் வந்து அங்கே தவத்தில் இருந்ததாக நமக்கு வரலாறுல தெரியுது. அப்போ அந்த அம்மா பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மா பேர் சாமியாரம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. கேள்வி எண் 123. சாமியாரம்மா கட்டி கொடுத்த குடிசை எந்த ஊரில் அமைந்திருந்தது? ராஜகம்பீரத்தில் தான் முதன் முதல்ல குடிசை கட்டி கொடுக்குறாங்க தெய்வத்துக்கு. கேள்வி எண் 124. தெய்வம் அவர்கள் 6 மாத கைக்குழந்தையாக பிரிந்த ஒரே மகவாகிய ஆயுசம்மாளை மீண்டும் எந்த ஊரில் சந்தித்தார்கள்? ராஜகம்பீரத்தில் வைத்து தெய்வம் அவர்கள் அவங்க மகளை சந்திக்கிறாங்க திரும்ப. கேள்வி எண் 125. ராஜகம்பீரத்தை விட்டு ஏன் தெய்வம் அவர்கள் சென்றார்கள்? தெய்வம் அவர்கள் எல்லோருக்கும் உபதேசம் கொடுக்குறாங்க. தெய்வம் அவர்களை நாயகன் நாயகன் எல்லாரும் அழைச்சி நிறையா பேர் வந்து பார்க்குறாங்க. தெய்வம் அவர்களை வந்து எல்லாரும் வந்து வணங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்னோடனே அங்கே இருந்த சில பொறாமை பாதகர்கள் என்ன பண்ணுறாங்க, தெய்வம் அவர்கள் தங்கியிருந்த அந்த ஈச்ச குடிசை ஒன்று கட்டி தங்கியிருந்தாங்கல்ல, அந்த குடிசைக்கு வெளியில் பூட்டு போட்டு தீ வச்சிடுறாங்க. அதனால இனிமேல் இந்த ஊரில் இருப்பது நமக்கு பாதுகாப்பு இல்லைன்னு முடிவு பண்ணி தெய்வம் அவர்கள் ராஜகம்பீரத்தை விட்டு பிரிந்து அவர்கள் வேற ஊருக்கு செல்கிறார்கள். 126. தீ வைக்கப்பட்ட குடிசையில் இருந்து தப்பிய தெய்வம் அவர்கள் இரவு முழுவதும் எங்கு ஒளிந்திருந்தார்கள்? குடிசைக்கு தீ வச்சுட்டாங்க. தெய்வம் அந்த குடிசையிலேருந்து தப்பித்து வெளியில் வந்து உடலெல்லாம் முள்காயங்கள் குத்தி அந்த ரணத்தில் அப்படியே அங்கேருந்து வர்றாங்க. வந்து வைகை ஆற்றுக்குள்ளே போகிறாங்க. அங்கே தண்ணி இல்லை, புதர் இருக்குது. அந்த புதருக்குள்ளே போயிட்டு இரவு முழுவதும் அந்த புதருக்குள்ளேயே உட்கார்ந்திருந்ததாக தெய்வம் வேதத்தில் குறிப்பிடுறாங்க. கேள்வி எண் 127. தெய்வம் அவர்கள் ஆசிரமம் எங்கு நிறுவினார்கள்? முதன் முதல்ல ஆசிரமம் எங்கே கட்டுறாங்க அப்படின்னா திருப்பத்தூரில் கட்டுகிறார்கள். கேள்வி எண் 128. மதுரையில் பழஞ்சாலை கட்ட என்ன காரணம்? திருப்பத்தூரில் தான் ஆசிரமம் கட்டி வாழ்ந்து வர்றாங்க. ஆனாலும் திருப்ப மதுரையில் போய் ஏன் ஒரு பழஞ்சாலை கட்டுறாங்க அப்படின்னா மக்கள் கூட்டம் அதிகமாகிவிட்ட காரணத்தினால் இங்கிருந்து தெய்வம் வந்து மதுரைக்கு போகலாம், பெரிய ஆலயமாக வாங்கி கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. கேள்வி எண் 129. மதுரையில் யாரிடமிருந்து தெய்வம் அவர்கள் நிலம் வாங்கினார்கள்? அக்பர் அப்பாஸ் அலி அப்படிங்கிறவற்றிலிருந்து தெய்வம் அவர்கள் நிலத்தை வாங்குகிறார்கள். கேள்வி எண் 130. மதுரையில் தெய்வம் அவர்கள் வாங்கிய நிலத்தின் அளவு எவ்வளவு? 120 ஏக்கர். அதுதான் விடை. கேள்வி எண் 131. தெய்வம் அவர்கள் வாங்கிய இடத்தில் என்னவெல்லாம் இருந்தன அப்படின்னா 20 ஏக்கரில் பழமரங்கள், 100 ஏக்கர் காலி இடம். கேள்வி எண் 132. எந்த வருடத்தில் தெய்வம் அவர்கள் மதுரையில் நிலம் வாங்கினார்கள்? 1939வது வருஷம்.
கேள்வி எண் 33, ஆலயம் கட்டி முடிக்க எவ்வளவு நாட்கள் ஆனது? 1.5 ஆண்டுகள் ஆயிருக்கு. 1.5 ஆண்டுகளாக பார்த்து பார்த்து கட்டியிருக்கிறாங்க அந்த கட்டடத்தை, பழஞ்சாலயம். கேள்வி எண் 134, மதுரை ஆலயம் திறப்பு விழா என்றைக்கு நடந்தது? 14/9/1940வது வருஷம் அந்த ஆலயத்தை திறக்கிறாங்க. கேள்வி எண் 135, மதுரை ஆலயத்தின் சாவி எதால் செய்யப்பட்டது? தெய்வம் 1.5 வருஷம் கழிச்சு பார்த்து பார்த்து கஷ்டப்பட்டு கட்டி அந்த ஆலயத்தை திறப்பு விழா பண்ணும் பொழுது அந்த ஆலயத்திற்கான சாவி தங்கத்தால் செய்யப்பட்டிருந்தது அப்படிங்கிறது விடை. 136 கேள்வி எண், மதுரை ஆலயத்தில் தெய்வம் அவர்கள் ஆசனம் அருகில் என்ன எழுதப்பட்டிருந்தது? ஆலயம் மாற அரசு மாறும் அப்படிங்கிற வாசகம் அதில் எழுதப்பட்டிருக்கு. கேள்வி எண் 137, மதுரை ஆலயம் திறப்பு விழா அன்று எத்தனை பேருக்கு உபதேசம் வழங்கப்பெற்றது? 47 பேருக்கு. கேள்வி எண் 138, மதுரை ஆலயம் அருகில் எத்தனை வீடுகள் எதால் கட்டப்பெற்றிருந்தன? 25 வீடுகள் ஓடு வீடுகளாக கட்டப்பட்டிருந்தன. அந்த தெய்வம் ஆலயம் கட்டியிருக்காங்கல்ல, அந்த ஆலயத்தை சுற்றி 25 ஓட்டு வீடு கட்டி வச்சுருந்தாங்களாம். அங்கே வர்ற மக்களுக்கும் அங்கே நிரந்தரமாக தங்குறவங்களுக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு 25 ஓட்டு வீடுகள் கட்ட வச்சுருந்தாங்களாம். கேள்வி எண் 139, மதுரை ஆலயத்தில் முதன் முதலில் 1942ஆம் வருடம் என்ன அருளப்பெற்றது அப்படின்னா 1942வது வருஷம்தான் முதன் முதல்ல நம்ம இப்போ சொல்கிற மூல மந்திரம் இருக்குல்ல, அந்த மூல மந்திரத்தை நம் தெய்வம் அவர்கள் வெளியாக்குகிறார்கள். அப்போ 1942ஆம் வருடம் மூல மந்திரம் வெளியாக்கப்பெற்றது அப்படிங்கிறத நம்ம விடையாக பார்க்கிறோம். இன்றைக்கான நிறைவான வினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேள்வி எண் 140, மதுரை ஆலயம் காலி செய்ய காரணம் என்ன? இவ்வளோ கஷ்டப்பட்டு 1.5 வருஷம் பார்த்து பார்த்து கட்டி மக்களுக்கெல்லாம் வீடு கொடுத்து பழமரங்கள்லாம் வச்சு நிரந்தரம்னு சொல்லி தெய்வம் தங்கி இருக்கும் பொழுது அந்த ஆலயத்தை காலி செய்து விட்டு வர வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கான விடை, ஆங்கிலேய அரசு அந்த இடம் தங்களுக்கு வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுதான் காரணம். அதனால தான் தெய்வம் அந்த இடத்த விட்டுட்டு வந்ததாக நம்ம வரலாறுல பார்க்குறோம். இதுதான் இன்றைக்கான நிறைவு வினாவாக இருக்குது. மீண்டும் 141லிருந்து 160வது கேள்வி வரைக்கும் நாளை சந்திப்போம். இன்றைக்கு நம்ம தோத்திர பாடல் படித்து இந்த பகுதியை நாம் நிறைவு செய்யலாம். ஆதிய துணை. ஆத்தாளாய் வந்தனக்கு அமுத மூட்டி அனைத்தடிமை கொண்ட என்றம்மா அம்மா பூத்தாளே உலகமெல்லாம் நிறைந்து வீச பூட்டிவிட்ட பெருங்கருணை மலையே ஆகி நீத்தாளே மும்மலத்தின் உவடதெல்லாம் நீக்கியழகெரிக்குகின்ற நிமலவேணி வேர்த்தழுத முகம் பார்த்து அன்னாள் வந்து மெல்லடியை கொடுத்தாண்ட வேலோய் போற்றி. நமஸ்காரம்.